Hi, welcome to our channel Deva's food bommi's vlog. இன்றைக்கி என்னென்னா பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்னா வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா உருண்டை செய்கிறதுக்கான பொருள்லாம் எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு முக்கால் அழாக்கு வந்து கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு மூணு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி துண்டு ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதோட சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு பத்த தேங்காய் வந்து சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட போட்டு நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நம்ம அந்த உருண்டை செய்கிறதுக்கான இது இதெல்லாம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டு முடித்தோடனே எவ்வளவோ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும். மஞ்சத்தூள் எதுக்கு அப்படின்னா அந்த குழம்பு வந்து அந்த உருண்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் பத்தெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்காக. இதெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா சூப்பராக கறி கறி குழம்பு மாதிரி இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ அதில் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பல் ஒரு துண்டு இஞ்சி தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாலே போதும். தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா குழம்பு ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி இழுத்துரும். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றாமல் சும்மா ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி மட்டும் அரைச்சா போதும். நான் இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்தேன். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறவலாக வறுக்காமல் ரொம்ப மீடியமாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். வதக்கி எடுத்த பிறகு அந்த கடலப்பருப்பை அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கடலப்பருப்பில் வந்து வெங்காயத்தை அது அந்த வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா அதெல்லாம் அதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்ட பிறகு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா குழம்பு தாளிக்க போகிறேன். அதை வந்து நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட த எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் ஏன்னா ரெண்டு வேளைக்கு வைக்கிற மாதிரி குழம்பு வைக்கிறதுனால நாலு ஸ்பூன் இல்லை அஞ்சு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். கடு எண்ணெய் ஊற்றி பிறகு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடணும். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு நாலு வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடணும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன், அது ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணே மூணு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அது ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போடணும். இப்போ நான் இதில் பெருங்காயம் யூஸ் பண்ணலை, ஏன்னா அதுலேயே பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் பெருங்காயம் யூஸ் பண்ணி ரொம்ப பெருமாள் ஸ்மெல் வரும். அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் வெங்காயம் தக்காளி. இப்போ இந்த டைமில் என்ன பண்ண போகிறேன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நான் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ஸ்பூனால் ரெண்டரை ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணேன்னா அந்த கடலப்பருப்பு அரைச்சோம் இல்லையா, அந்த ஜார்லேயே அந்த கடலப்பருப்பு அரைச்சதுக்கு இருந்தது, அதில் ஒரு அரை சம்பு தண்ணி ஊற்றி அதில் கழுவி அதுலேயே ஊற்றிட்டேன். அது கொஞ்சம் அந்த அரை சொம்பு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டேன். இப்போ வந்து இந்த மிளகாத்தூள் நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் கொதிச்சா தான் அந்த மிளகாய் நெடியெலாம் வாசம் போகும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம், ஏன்னா இப்போ ஸ்கூல் டைம் ஆரம்பிச்சதுனாலே ரொம்ப நேரம் குழம்புலாம் கொதிக்க வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது, டைம் ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ரொம்ப ஊத் ஊற்றாமல் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டோன்னா மிளகாய் நெடி போயிடும். அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாலு பத்து தேங்காய் எடுத்து கட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். வெறும் தான் ப்ளைனாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாக புளி எடுத்து அதில் ஒரு கால் சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை கரைச்சி புளியும் தண்ணியும் அதை ஊற்றிட்டேன். இப்போ புளி தண்ணி அடுத்தது கொதிக்கணும். புளி தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அளவுக்கு குழம்பு பத்தாது இல்லையா, ஏன்னா உருண்டை போட்டோன்னே உ உருண்டை ஃபுல்லாக இழுத்துரும். இந்த உருண்டை குழம்புக்கு மெயின் என்னென்னா குழம்பு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உருண்டை குழம்பு உருண்டை வந்து அந்த இருக்கிற குழம்பெல்லாம் இழுத்துக்காது. அதனால் உருண்டை குழம்பு நல்லா தண்ணியாக இருக்கணும். நான் இதில் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை சொம்பு ஊற்றினேன், அப்புறம் ஒரு கால் சொம்பு புளி தண்ணி ஊற்றினேன். அது இல்லாமல் இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா தண்ணியாக இருக்குது. ஃபுல்லாக நல்லா குழம்பு கொதித்து வந்தவுடனே நான் என்ன பண்ண போகிறேன், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதில் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா இது கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன், கடலப்பருப்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். ரவுண்டாக உருண்டை உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் முக்கால் அழாக்குக்கு ஒரு ஒரு பதினஞ்சு உருண்டை கிட்ட நம்மளுக்கு கிடைக்கும். பதினஞ்சு உருண்டை நான் உருட்டி போட்டேன். இன்னும் ரொம்ப நேரம் நம்ம இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ், ரொம்ப நேரம் கூட தேவையில்லை. அது கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த ஆவிலே கொதிக்கிறதுலேயே வெந்துடும். கடலப்பருப்பு எப்போவுமே கடலப்பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும் கொதிக்கிறதுலேயே. அதனால் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே எடுத்துட்டா போதும். நல்லா கொதி விட்டு ரொம்ப கலரி விடாமல் லைட்டாக கலரி விட்டு நல்லா கொதி விட்டால் மூடி வச்சு எடுத்துடணும். சூப்பராக உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கறி குழம்பு மாதிரி நல்லா வாசம் மணமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி தண்ணியாக தான் வைக்கணும் குழம்பு. அப்போ தான் குழம்பு வந்து அப்படியே இருக்கும். இல்லைன்னா அது குழம்பு ஃபுல்லாக இழுத்துரும். Thank you.